நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பாம்பன் புதிய செங்குத்து தூக்கு பாலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இரண்டு பயணிகள் ரயில் பல மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் கோளாறு சரி செய்யப்பட்டதால் ரயில்கள் புறப்பட்டுச் சென்றன.
ரெடி ஆயிரும் ரெடி ஆயிரும்னு சொல்கிறாங்கண்ணா. அதுக்கு சரியான ரீசனே கிடைக்க மாட்டேங்குது. குழந்தைய கூரை வச்சுருக்கோம், பசிக்குதுன்னு சொல்லி அழுறாங்க. நான் நாலு மூணு வயசு பையன் வச்சுருக்கேன், அவங்க அஞ்சு மாதம் பையன் வச்சுருக்காங்க. என்ன செய்ய முடியும்? எதுவுமே இல்லை. அஞ்சு மணி நேரமாக இருக்கும், எந்த பதிலுமே கிடைக்கல. அரை மணி நேரம் கால் மணி நேரம்னு இப்படியே சொல்லிக்கினே இருக்காங்க. என்ன செய்ய முடியும்? நாங்கள் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் நடந்து வேணா போய் பஸ் ஏறிக்கோங்கன்றாங்க. பிள்ளைங்களை வச்சு லக்கேஜ் வச்சு ரெண்டு மணி ரெண்டு கிலோமீட்டர் எப்படின்னா நாங்கள் நடந்து போக முடியும்?
செங்குத்து தூக்கு பாலம் கீழே இறக்கப்பட்ட போது ரயில் தண்டவாளங்களுடன் இணையாமல் இருந்ததே பிரச்சினைக்கு காரணம் என கூறப்படுகிறது. இந்நிலையில் கோளாறு சரி செய்யப்பட்டதை அடுத்து தாம்பரம் மற்றும் மதுரை நோக்கி ரயில்கள் புறப்பட்டன.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.